வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. SIVAJI MURASU சேனலில் வியூஸ் அதிக பார்வைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக மட்டும் நான் பதிவுகள் இடுவதில்லை. சில அபூர்வமான ஆவணங்களை, நடிகர் திலகம் சம்பந்தப்பட்ட அந்த ஆவணப்பதிவுகளை எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் பதிவுகளை இட்டு வருகிறேன். அந்த வகையில் இது ஒரு அரிய ஆவணப்பதிவு ஆகும். இந்த ஆவணப்பதிவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு கல்கி இதழில் வெளிவந்த நடிகர் திலகத்தின் கட்டுரை ஆகும். அந்த ஆவணத்தில் உள்ளதை அப்படியே உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். வரலாற்று நாயகர்களாக ஒரு கலைச்சேவகன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்ற தலைப்பில் கல்கி இதழ் வெளியிட்ட கட்டுரை. நாடக மேடையிலும் திரைப்படத்திலும் பல சரித்திர கதாபாத்திரங்களாக தோன்றி இருக்கிறீர்கள். அந்த அனுபவங்களை கல்கி நேயர்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கல்கி இதழ் கேட்டுக்கொள்ள உடனே நடிகர் திலகம் மகிழ்ச்சியுடன் சம்மதம் அளித்து இந்த கட்டுரையை தயாரித்து அளித்தார். கடந்த கால வரலாற்றை கதையாக வழங்குவது என்பது எளிய செயலன்று. அதிலும் அதனை சுவைபட தொகுப்பது என்பது சுலபமான காரியமும் அன்று. காலத்தை நிர்ணயம் செய்வதில் இருந்து கதாபாத்திரத்தை பரிமளிக்க வைக்கும் வரை கதாசிரியர்கள் பாடு பெரும்பாடுதான். இத்தனைக்கும் பிறகு அதிலே கருத்துகளும் இழையோட வேண்டும். ஆம், அமரர் கல்கியின் படைப்புகள் வாசகர்கள் வட்டத்திலே புதிய வரலாற்றையே படைத்தன. அடுத்த இதழ் என்று மலரும் என பல்லாயிரக்கணக்கான வாசகர்களை அவருடைய எழுத்தாற்றல் ஏங்க வைத்தது. தொடர்ந்து படிக்கத் தூண்டும் தொடர் கதைகளை அவர் வகுத்துரைத்தது போல அவ்வளவு அழகாக எவரும் வகுக்க முடியாது போயிற்று என்று துணிந்து கூறலாம். சிவகாமி சபதத்தில் அந்த புலிகேசி அடடா நேரில் பார்த்த மாதிரியே இருக்கின்றது. புல்லரிக்க வைக்கும் புலமையது, ஆவல் கொள்ள வைக்கும் நாவலது. அந்த மாபெரும் புதின பேராசிரியரின் படைப்புகள் ஒன்றில் நானும் பங்கு பெற்றேன். கள்வனின் காதலியில் முத்தையன். ஒரு விதத்தில் பார்க்க போனால் அதுவும் சரித்திர கதைதான். முத்தையன் என்ற பெயர் மாறியிருந்தாலும் அந்த கள்வன் வாழ்ந்ததும் கடமையே கண்ணாயிருந்த ஓர் இன்ஸ்பெக்டரின் துப்பாக்கி குண்டுக்கு இரையானதும் உண்மை நிகழ்ச்சிகளே. சுந்தாவின் பொன்னியின் செல்வர் இதனை மேலும் விளக்கிச் சொல்லும் என நம்புகின்றேன். அந்த கள்வனும் இன்ஸ்பெக்டரும் வரலாற்றில் இடம்பெறாமல் போகலாம். ஆனால் சரித்திர புருஷர் கல்கி படைத்த கள்வனின் காதலி நாவல் இலக்கிய உலகில் சரித்திரம் சமைத்த ஒன்று. எனவே முத்தையனாக நடித்ததில் பெருமிதம் கொண்டு உரிமையோடு அமரரின் ஆற்றலை உளமாற புகழ்ந்து பாராட்டி நன்றி செலுத்துகின்றேன். களம் கண்ட கவிஞன் கோவூர் கிழார் சங்ககால புலவர். அவர் யாத்த கொற்றவளை மலபுல வஞ்சி எனும் பாடல்கள் வீரனுக்கு வேட்கையூட்டும், எதிரிகளுக்கோ காலனை காட்டும். போரினை புகழ்ந்த அவர் அதனை அடியோடு வெறுத்து அமைதியை புகட்ட புறப்பட்டார்.
இளமையில் கொண்ட கொள்கைகள் முதுமையில் பகையாவதைப் போல அவர் கதையானது. சங்க இலக்கிய வரலாற்றை கதையாக கவிஞர் தஞ்சைவாணன் கவிதை வடிவில் எழுத அதை மேடையேற்றி காண்பித்தேன். என் குழுவில் உள்ள ஒவ்வொரு நடிகருக்கும் சங்கத்தமிழ் கற்பித்தேன் எனலாம். அக்கால தமிழை அப்படியே கையாண்டோம். எடுத்துக்காட்டாக விதவையை கைம்பேன் என்று கூறுவோம், கஜானாவை ஆவணக்களரி என்போம், ஓலைதாங்கியை பட்டோலை பெருமான் என்போம். தமிழ் மக்களே வியந்த தனித்தமிழ் இலக்கிய நாடகம் இது. ஆனால் ஒரு சில ஏடுகள் கடினத்தமிழ் என்றன. தமிழகத்து வரலாற்றை தனி தமிழில் காட்டாது வேறு நைனா மொழியிலா காட்டுவது? அந்த கோவூர் கிழார் என் இதயத்தில் கொலுவீற்றிருக்கும் இன்பத்தமிழ் இலக்கிய பாத்திரம். சங்க காலத்தில் இலக்கியம்தானே வரலாறு. தெய்வத்தமிழ் தந்த திருநாவுக்கரசர் ஒரு நாமம் ஒரு வடிவம் ஒன்றுமில்லாத ஆண்டவனாக தோன்றுதல் கூடும். ஆனால் அடியவராக தோன்றுதல் கூடுமோ? அப்பர் ஜகத்துக்கே வழிகாட்டிய சமயக் குரவர். மலவாரப்படை ஏந்தி மக்கட்தொண்டு புரிந்த மகான். அறிவு முதிர்ந்து ஞானம் முற்ற முற்ற கனிந்து அடங்கிய கற்பகத்தரு. சிற்பிகள் செதுக்கிய சிலைகள் உள்ளன, ஓவியர் தீட்டிய சித்திரங்கள் உள்ளன. எனினும் அடியவர் என்பார் இங்கனமே என எடுத்துக்காட்ட எவருளர்? இப்படி எண்ணிய போது கண்ணில் தோன்றியவர் காஞ்சி பெரியவர். எளிய பொலிவும் இனிய தோற்றமும் அருள் நிறை பார்வையும் அறிவு நிறை பேச்சும் அனைவரையும் அடிமை கொள்ள செய்வன ஆகும். அடியாராக வேடம் புனையவும் எடுத்துக்காட்டாக ஓர் அடியாரே கிடைத்தது என் பாக்கியமே. அவரது மாசி எனக்கு என்றும் உண்டு. காஞ்சி பெரியவரை கண்முன் நிறுத்திய ஒப்பனை பூண்டு வேடமணிந்தேன். முத்தமிழ் வளர்த்த மும்முடி சோழன் தேசம் பல வென்று திசையெட்டும் புகழ் மணக்க தெய்வ திருக்கோயில் கண்ட திருவுடை பேரரசன் ராஜராஜ சோழன். திருமறைகளை வகுத்து தினம் பாடச் செய்தவன், அருங்கலைகளை போற்றி அணி செய்த அருளாளன், புலவர்கள் போற்ற புகழுடன் பொலித்த புலிக்கொடியோன், சோழன் வளவன் மறவன் எம் முன்னோன். எத்துணை உயர்ந்த சரித்திர நாயகன். எவ்வளவுதான் முயன்றாலும் அவனை முழுமையாக சித்தரித்து காட்ட முடியுமா? பட்டபாட்டுக்கும் எடுத்துக்கொண்ட பிரயாசைக்கும் கிடைத்த ஒத்துழைப்புக்கும் அளவே இல்லை. ரசிகர்கள் அளித்த ஆதரவுக்கும் குறைவில்லை. என்றாலும் இன்னும் கூட சிறப்பாக செய்திருக்கலாம் என்ற எண்ணம் எனக்கு உண்டு. அதுதானே கலை வளர்ச்சிக்கு ஆதாரம். சாம்ராட் அசோகன் இளமையிலேயே ஏக சக்கராதிபதியாக முடிசூட நினைத்த ஏந்தல், முனைந்து போரிட்ட முதற் போரிலேயே முழு வெற்றியும் பெற்ற முடிமன்னன். வெற்றி செருக்கிலே நிகழ்ந்த விளைவுகளைக் கண்டு வேதனையால் மனம் திருந்தி அமைதியறங்காக்க அன்பு வழியில் நின்று அகிலத்தையே ஆண்ட அரசன். புத்த நெறியை போதித்து மக்களுக்கு உற்ற நன்மைகள் புரிந்த உத்தமன். நாடாண்ட மன்னர்களிலே நானிலம் போற்ற வரலாற்றிலே வாழ்த்தப்படுகின்ற வாய்மையாளன். இன்றும் நம் தேசிய கொடியில் அவன் சக்கரம் இருக்கின்றது. நோட்டு நாணயங்களில் அவன் இலச்சனை இருக்கின்றது. கால வெள்ளத்தை நீந்தி அவன் புகழ்பெற காரணமாயிருந்தது கலிங்கப் போர்.
அது அவன் அறிவு கண்களை திறந்தது. கிளைமேக்ஸ் காட்சி மட்டும் நடித்துவிட்டேன். கதையை அமைத்துக் கொண்டிருக்கிறேன். அசோகன் வாளேந்தும் போது நான் வல்லரசனாக விளங்குவேன். அதை விட்டெறியும் போது நான் புத்தனாகிறேன். இச்சையின் உச்சியில் இருப்பவன் துறவியின் தூய்மையை அடையும் போது அது தத்துவ படைப்பாகின்றது. சிங்கப்பூர் மக்கள் சென்ற ஆண்டு கண்டார்கள், இந்திய மக்கள் இவ்வாண்டு காணலாம். வீரபாண்டிய கட்டபொம்மன். கரந்தபாளையம் காகங்குடியாது கட்டபொம்மதுரை வேற சொன்னான். பாஞ்சாலங்குறிச்சி எல்லைக்குள்ள போனா பாஞ்சி விரட்டுண்டா குள்ள முயல். பிஞ்சு பருவத்திலே நான் கெட்ட அஞ்சா நெஞ்சன் கதை இது. திருவிழா காலங்களிலே நான் தெருவிலே கேட்ட பாடல் இது. பாடலல்ல கதை என்பது பருவம் வர வர தெளிவாயிற்று. கதையல்ல வரலாறு என்பது காலம் வர வர கண்முன் நின்றது. இருட்டிலே ஒளித்த அது எல்லோர் முன்னிலையிலும் ஜொலித்தது, நாடகமாயிற்று. மேடையில் இருந்து திரைக்கும் சென்றது. திரைக்கு சென்றதும் திரைக்கடலையும் கடந்து ஆசிய ஆப்பிரிக்க கண்டத்து அரும்பெரும் நடிகன் என்ற பட்டத்தையும் எனக்கு தந்தது. விடுதலை வீரனின் வரலாற்றை வியன் உலகுக்கு தந்தது. விழுப்புகழை எனக்கு தந்தது. கயத்தாற்றிலே கட்டபொம்மனுக்கு சிலை. கட்கோட்டை வேறு கட்டப்படுகின்றது. இளமையில் நான் கண்ட கனவு இதயக்கோட்டையில் குடியேறி இன்று எங்கு போயிருக்கிறது வாருங்கள். முதல் முழக்கமிட்டவனாக மூளைக்கு மூளை முழக்கமிட்ட அந்த பாத்திரத்தை நான் எந்த காலத்திலும் மறவேன். மகாகவி பாரதியார். தெய்வத்தமிழ் பாடல்களால் தேசபக்தியை மூட்டிய தீரர் மகாகவி பாரதியார். வீர சுதந்திரம் வேண்டி நின்ற தீவிரவாதி. அவர்தம் நிமிர்ந்த நெஞ்சும் நேர்கொண்ட பார்வையும் உயர்ந்த லட்சியத்தை கொண்டவை. உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை என்ற அமரகவி அவர். அந்த மிடுக்கும் துடிப்பும் விவேகம் சுடர்விடும் விழிகளும் கொண்டு அவர் ஆவது என்றால் எவரால் முடியும்? குமரி முதல் இமயம் வரை ஒருமைப்பாட்டை பாட்டினால் வளர்த்து எட்டுத்திக்கும் இந்தியாவின் பெருமையை கொட்டி முழக்கிய வீரகவி. தனக்கு பின்னும் புரட்சி கவி என பாரதிதாசனை தந்து பரம்பரையாண்ட பாவலன். கற்கண்டு சொற்கண்டு என்னை கவியுள்ளத்தில் வதித்தவன். கப்பலோட்டிய தமிழன் புகழையும் கவிதை ஏட்டிலே நிறைத்தவன். கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம்பிள்ளை. படித்ததுண்டு, ஆனால் பார்த்ததில்லை கட்டபொம்மனை. எனவே ஒப்பனையும் நடிப்பும் உருவகம் தந்தன. செக்கிழுத்த செம்மல் சிதம்பரம் பிள்ளை அப்படியா? நம்மோடு வாழ்ந்தவர், நம் காலத்திலேயே பரம்பரை கண்டவர். ஆங்கிலேயனை எதிர்ப்பதே சாத்தியமில்லாமல் மறை மொழியாக தேசபக்தியை வளர்த்த போதே பலரை சிறை கோட்டத்துக்குள் தள்ளினார்கள். ஆங்கிலேயனை எதிர்த்து வாதிட்டார், தேசபக்தியை தூண்டி சாதித்தார். அது மட்டுமல்ல, அவன் வணிகத்திலே அவனுடன் போட்டி போட்டார். சரிநிகராக தோன்றி சுதேச கப்பலும் ஓட்டினார். அவராக நான் முடிகின்ற காரியமா இது? முயன்றேன், தந்தையை கண்டேன் என்று தனையனே கூறினார். நான் தேறினேன். ஆம், வ உ சுப்பிரமணியம் அவர்களின் பாராட்டும் தேசபக்தர்களின் ஒப்புதலும் என் லட்சிய நிறைவுக்கு சான்றாயின. அவருடன் பழகிய முதியவர்கள் பலர் என்னை அரவணைத்துக் கொண்டார்கள். தீயாக தீபமாக சுடர்விட்ட வ உ சியின் பாத்திரம் காங்கிரஸ் மகாசபைக்கு ஒரு கலங்கரை விளக்கம். நான் செய்த வேற்றிலெல்லாம் தலையாய பேறு அத்தலைமகனாக உணர்வொன்று நடித்தது.
மராட்டிய சுயராஜ்ய வீரன் சிவாஜி. நான் மிக மிக இளைஞனாக இருந்தபோது மிக மிக அறிஞராக இருந்தா அண்ணா அவர்கள் எழுதிய சிவாஜி கண்ட இந்து ராஜ்யத்தில் மராட்டிய வீரன் சிவாஜி வேடமணிந்து நடித்தேன். தலைமை தாங்கி பேசிய தந்தை பெரியார் அவர்கள் சிவாஜி என்ற சிறப்பு பட்டத்தை என் பெயரோடு இணைத்தார்கள். ஏகோபித்த பாராட்டு பெற்று அது என் பெயருடன் இன்று இரண்டர கலந்துவிட்டது. அதற்கு பிறகு நீண்ட இடைவெளி. மராட்டிய மலை அடுக்கங்களில் அவன் கட்டிய கோட்டைகளையும் கைப்பற்றிய கட்கோட்டங்களையும் நேரில் சென்று அறிந்து வந்துள்ளேன். கர்ண பரம்பரை கதைகளையும் வரலாற்று குறிப்புகளையும் நிறைய கேட்டிருக்கிறேன். அவற்றுள் உண்மையும் கற்பனையும் கலந்துள்ளன. எதை ஏற்பது எதை தவிர்ப்பது என்பது கூட நிர்ணயிக்க முடியவில்லை. இதற்கு ஏன் இவ்வளவு முயற்சி என்கிறீர்களா? என் பெயரோடு இணைந்ததல்லவா? அதில் சிறு விலை இருக்கலாமா? அதனால்தான் ஒரு சில திரைப்படங்களில் தோற்றப்பொழிவு தந்திருக்கிறேன். முழு கதை கூறவில்லை. சமீபத்தில் பம்பாய் டெலிவிஷனுக்காக சத்ரபதி சிவாஜி என்ற படத்தில் பத்து நிமிடம் தனி நடிப்பு மூலம் மோனோ ஆக்டிங், தாய்ப்பாசம், தேசபக்தி, குருபக்தி, கருணை, சாந்தி, மித்திரபேசம் முதலிய குண நலன்களை சித்தரித்துள்ளேன். மராட்டிய சுயராஜ்யத்துக்காக பாடுபட்டு அந்நிய மத ஆதிக்கத்தை அடியோடு வெறுத்து கொரில்லா போர் மூலமும் ராஜதந்திரத்தாலும் காரியத்தை சாதித்துக் கொள்ளும் நுண்ணறிவாலும் வானளாவ புகழ்பெற்ற வரிப்புலி அல்லவா அவன். நாடகமாக முழுமை பெறும் நாளை எல்லோரும் ஆவலோடு எதிர்பார்க்கின்றனர். முயன்று கொண்டிருக்கிறேன். இவையன்றி பகத்சிங், திருப்பூர் குமரன், ஜஹாங்கீர், சாக்ரடீஸ், ராஜேந்திர சோழன், ஐந்தாம் ஜார்ஜ் என தோன்றி நடித்துள்ளேன். இனி தொடர்வது எத்தனையோ. என் கடன் கலைப்பணி செய்வதே என்று இவ்வாறு நடிகர் திலகம் தன் கட்டுரையில் தெரிவித்திருக்கிறார். எவ்வளவு அழகான தூய தமிழில் எழுதப்பட்டுள்ளது இந்த கட்டுரை. இதுபோன்ற ஆவணப்பதிவுகளை உங்களுக்கு வழங்குவதில் SIVAJI MURASU பெருமை கொள்கின்றது. நன்றி, வணக்கம்.